ஆஹ் முக்தார் வந்து ஒரு ஊடகத்துல அவரோட நடத்துகின்ற ஊடகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாதிரியார் வர வச்சு, மத போதகர் அவரை வர வச்சு அவர் மூலியமாக அவர் ஏதோ ஒரு ஏதோ ஒரு கேள்வி சம்திங், அதுக்காக அவர் என்னங்கிறாரு, எங்க தாத்தா காமராஜர்னு சொல்றாரு. தாத்தான்னா யாரு, நீங்க நாடாரான்னு கேக்குறாரு. அப்புறம் உடனே வந்து இல்ல விருதுநகர் தாத்தா அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் பொழுது அதுக்கப்புறம் ஊழல், அதுக்கப்புறம் தான் ஊழலே ஆரம்பிச்சதுன்னு அவர் பேசும்பொழுது அஹ் முக்தார் என்ன பேசுறா அப்படி அப்படின்னா, ஊழல் வந்து நடந்ததே வந்து காமராஜரோட ஆட்சி காலத்துலதான் நடந்துச்சும். அதுவும் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சினாங்க, கள்ள நோட்டு அடிச்சாங்க, நாடார் சமுதாயத்தினிடையே நாடார் சமுதாய பொருட்கள் வந்து கலப்படம் பண்ணாங்க. அதே போல ஆஹ் காமராஜர் அணை கட்டும் பொழுதோ மற்ற ஏதாவது நலத்திட்ட உதவிகள் செய்யும் பொழுது நலத்திட்டங்களை ஆஹ் கொண்டு வரும் பொழுது அந்த நலத்திட்ட உதவிகளுக்கு அந்த கான்ட்ராக்ட் விடுவாங்க இல்லையா, அந்த கான்ட்ராக்ட் வந்து நாடார் சமுதாயத்துக்கு கொடுத்ததாகவும் சொல்றாரு. ஆனா அது உண்மை இல்லை. ஏன்னா நாடார் சமுதாயத்திற்கு எந்த இடத்துலயும் எதுவும் செய்யல அவரு. ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, காமராஜர் ஐயா அவர்கள் ஒரு பேட்டியின் போது ஒரு பத்திரிகையாளர் கேட்ட கேள்வி அதுதான், நீங்க ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்காகவும் ஏழை எளிய மக்களுக்காகவும் பள்ளிக்கூடம் ஆஹ் படிக்காத மக்களுக்காகவும் நீ தொழில் இருக்கீங்க, பள்ளிக்கூடம் பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களை கட்டியிருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்க நாடாருக்கு எதுவும் செய்யலையே அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப அவர் சொன்ன வார்த்தை, நாடார்கள் தராசு பிடிச்சோம் ஒருத்தனுக்கு ஒருத்தன் வளர்த்து விட்டோம் வளர்ந்துக்குவான், அவங்களுக்கு எதுவும் செய்யணுங்கிற அவசியம் இல்லை, என் நான் சார்ந்த சமுதாயத்துக்கு எதுவும் செய்யணுங்கிற அவசியம் இல்லைன்னு சொன்னவர் தான் ஆஹ் காமராஜர் ஐயா. ஆனா இன்னைக்கு தமிழகம் மட்டுமில்லை இந்தியாவே போற்றக்கூடிய ஒரு மாமனிதரை கேவலமான முறையில இந்த முக்தார் பணத்துக்காக, வேற எதுக்கு இல்ல, தன்னோட வயிற்ற பிழப்பு நடத்தணும்ல, சோறு திங்கிறோம்ல, அந்த சோத்தை திங்கிறக்கோசரம் நான் காமராஜர் ஐயாவை பேசினா அது பெரிய பேசும் பொருளாகும். நாடார் சமுதாயம் மட்டுமில்ல, காமராஜருடைய பக்தர்கள் இருக்காங்க, அனைவருக்கும் அனைவருனால எதிர்ப்பு ஏற்படும். அதனால இவருக்கு வந்து சோறு நல்லா திங்கலாம், நல்லா வந்து வெளியே வரலாம் அப்படிங்கறக்காக இந்த அரசியல் இந்த சூழல்ல இந்த மாதிரி பேசியிருக்காரு. அதுதான் உண்மை.